நம்ம வான்மதி, வான்மதி தானே? வான்மதி பையன் பேர் என்ன? சாய். சாய். எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் கலியுகத்திலே கண்கண்ட கடவுள். நம்முடைய குழந்தை, திருக்குழந்தை, பகவானுடைய திருக்குழந்தை சாய். அப்படிப்பட்ட குழந்தைகளுக்காகவே ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். நீங்க பல யுகங்கள்ல நம்ம வந்து கடவுளை அடையணும்னா, வரங்களை பெறணும்னா நாம ரொம்ப சிரமப்படணும் தானே? காட்டுக்கெல்லாம் போகணும், தவம் இருக்கணும், அப்புறம் தாடியெல்லாம் வளர்க்கணும், குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு போகணும். ஆனா இந்த கலியுகத்துல நம்முடைய பிள்ளைகள் எல்லாம், நம்ம சாய் மாதிரி நல்ல பிள்ளைகள்லாம் ரொம்ப சிரமப்படக்கூடாது, கடவுளை வணங்குவதற்கு ரொம்ப கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கலியுகத்திலே கண்கண்ட தெய்வம் பகவான் யோகி ராம்சுரத்குமார் ஒரு அழகான எளிமையான வழிமுறை சொல்லியிருக்கார். ஏன்னா நம்முடைய குழந்தைகளுக்கு கோயில் போறது பிடிக்காது, கண்டிப்பா பிடிக்காது. கோயில் போறது பிடிக்காது, சட்டை கலத்துறது பிடிக்காது, அங்க போய் வழிபாடுகள்லாம் பண்றது பிடிக்காது, விளக்கேத்துறது பிடிக்காது. நிச்சயமாக நம்முடைய குழந்தைகளுக்கு பிடிக்காது. ஏதோ இங்க வந்திருக்க 2-3 குழந்தைகளுக்கு பிடிக்கும், நடராஜனுக்கு மகளுக்கு பிடிக்கும், மகனுக்கே அவ்வளவு பிடிக்காது. இருந்தாலும் வேற நிர்பந்தத்தின் பேர்ல வருவான், வேற என்ன செய்ய, போயிட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு. ஆனா மற்ற குழந்தைகள் எல்லாம் ஏதோ வந்திருக்கீங்க. நம்முடைய குழந்தைகளுக்காக பகவான் யோகி ராம்சுரத்குமார் இந்த கலியுகத்திலே ஒரு எளிய வழிமுறையை தந்திருக்கிறார். அந்த எளிய வழிமுறையை நம்முடைய குழந்தைகளுக்கு நாம கற்றுக் கொடுத்தே ஆகணும். என்னன்னா, நீங்க காலையில எழுந்திரிச்சு குளிக்க வேண்டாம், நல்லதுதானே, சந்தோஷம் தானே? கரெக்ட். காலையில எழுந்திரிச்சு குளிக்க வேண்டாம், பல்லு கூட தேய்ச்சிருக்கணும்னு அவசியம் வேண்டாம். அதே போல நாம சுத்தபத்தமா இருக்கணும்னு அவசியமே கிடையாது. எல்லாம் கவனிங்க, குழந்தைகளை கவனிங்க. ராம், நாம சுத்தபத்தமா இருக்கணும்னு அவசியமே இல்லை, கோயிலுக்கு போகணும்னு அவசியமே இல்லை. சந்தோஷம் தானே? கரெக்ட். கோயிலுக்கு போகணும்னு அவசியமே கிடையாது. ஆனா ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் பண்ணா போதும் பகவான் சொல்றார். நீ 1000 தவம் செய்ததுக்கு தவம் சமம், 1000 கோடி யுகங்கள் நீ வாழ்ந்தப்போ கடவுளை பிரார்த்திச்சதுக்கு சமம். இந்த கலியுகத்துல நீ வேண்டிய வரங்கள் எல்லாம் பெற முடியும். இந்த சின்ன காரியத்தை மட்டும் நீங்க குழந்தைங்கள்லாம் செய்தா போதும், வேற ஒண்ணும் இல்ல. உனக்கு பிடிச்ச ஏதோ ஒரு இறைவனுடைய ஒரு நாமம். நாமம்னா என்னது? நாமம்னா என்ன சாய்? உன் பேரே ஒரு நாமம் தான். என்ன பேர் அது? பேர் தான். சாயோட பேர் தான் நாமம். உனக்கு எந்த கடவுளை பிடிச்சிருக்கோ அந்த கடவுளுடைய பேரை நீ உச்சரிச்சுக்கிட்டே இருந்தா போதும். அதுலதான் சிரமம் இருக்கும் போது பாத்ரூம்ல உட்கார்ந்து இருந்தாலும் முருகா முருகா முருகா, இல்ல வந்து ராமா ராமா ராமா, கிருஷ்ணா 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 கிருஷ்ணா, ஏதோ ஒரு கடவுளுடைய பெயரை நீ உச்சரிச்சுக்கிட்டே இருந்தா போதும். இப்ப நாங்கெல்லாம் யோகி ராம்சுரத்குமார் சொல்றோம், யோகி ராமா யோகி ராமா. இந்த உச்சரிப்பு உன்னுடைய மனதை சாந்தப்படுத்தும், உன்னுடைய உள்ளத்தை சமாதானப்படுத்தும். இந்த தொடர்ந்து பகவானுடைய நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறச்சே உன்னுடைய சுற்றுப்புறம் இருக்குல்ல, இந்த சமூகம் மேன்மை அடையும். இந்த சமூகத்துல எல்லோரையும் உனக்கு பிடிக்கும், எல்லோருக்கும் ஒன்ன பிடிக்கும். வீட்டுல அமைதி நிலவும், படிக்க போற இடத்துல சாந்தமா இருக்கும். நமக்கு படிக்க போற இடத்துல நமக்கு கல்வி நல்ல விளங்கும். இது வேற ஒண்ணும் இல்லை, இந்த கலியுக தர்மமே நாம ஜபம் தான். வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம். இப்போ உள்ள குழந்தைகள் குளிக்க வேண்டாம், பல் தேய்க்க வேண்டாம், சுத்தபத்தமா இருக்கணும் வேண்டாம், இறைச்சி சாப்பிட்டுருக்கலாம், ஒண்ணும் தப்பு இல்லை. மீன் சாப்பிட்டுருக்கலாம், ஒரு தப்பும் கிடையாது. ஆனா நீ என்ன செய்திருந்தாலும் அது இந்த உடம்புக்கானதுதான். ஆனா நான் சொல்றதுக்கு பத்தி அது உன்னுடைய ஆன்மாவுக்கானது. அந்த நாமத்தை விடாம நீ ஜெபிச்சுட்டே இருக்கிறப்போ உங்களை மாதிரி இந்த இந்திய தேசத்துல நல்ல பிள்ளைகளே இருக்க முடியாது. அவ்வளவு அழகா நம்முடைய குழந்தைகள் வளரும். நாமத்தினுடைய சிறப்பை சொல்லி மாளாது. இன்னைக்கு வசமா சிக்கிருக்கீங்க கொஞ்சம் பிள்ளைகளு, உங்களுக்கு இதை போதிக்கிறதா என்னுடைய கடமையே, வேற ஒண்ணும் கிடையாது. இந்த மாதிரி வயசான கேஸுக்கெல்லாம் திருத்த முடியாது. ஆனா உங்களை மாதிரி இளைஞர்களை திருத்தணும். ஏன்னா பாரத தேசத்துல இந்தியாலேயே 20% இளைஞர்கள் போதைக்கு மதுவுக்கு அடிமையா இருக்கிறது தமிழகத்துல மட்டும்தான். பாரு எவ்வளவு அழகா இருந்த தமிழகம் இன்னைக்கு இந்தியாலே 20% இளைஞர்கள் மதுவுக்கு போதைக்கு அடிமையா இருக்கிறது தமிழகத்துல தான். எவ்வளவு கேவலமான நிலைமை பாரு. காரணம் வேற ஒண்ணுமே கிடையாது. ஆதி காலம் தொட்டே இந்தியால 4 மாநிலங்கள் தான் ஆன்மீகத்துல தலை சிறந்து விளங்கிச்சு. ஒண்ணு கேரளா, ஒண்ணு தமிழகம், இன்னொன்னு காஷ்மீர், இன்னொன்னு வெஸ்ட் பெங்கால். இந்த 4 மாநிலத்தில இருந்துதான் தலை சிறந்த ஞானிகள்லாம் வந்தாங்க. வெஸ்ட் பெங்கால்ல இருந்து விவேகானந்தர் அவர் இவருன்னு வந்தாங்க. கேரளால இருந்து ஆதி சங்கரர் வந்தார். தமிழகத்தில இருந்து 63 நாயன்மார்கள்லாம் வந்தாங்க. அடுத்த நாட்டுக்காரன் நம்ம நாட்டுக்குள்ள வந்தப்போ இந்த 4 மாநிலங்களை தான் டார்கெட் பண்ணி அடிச்சாங்க. வெஸ்ட் பெங்கால், கேரளா, தமிழகம், காஷ்மீர். இந்த 4 மாநிலங்கள்ல தான் மதமாற்றம் அதிகம். இந்த 4 மாநிலங்கள்ல தான் இறை வழிபாடு சுத்தமா இல்லாம போச்சு. இந்த 4 மாநிலங்களை டார்கெட் பண்ணி அவங்க அடிச்சாங்க. நம்ம எல்லாம் இனி பலியாக கூடாது. நம்முடைய இளைஞர்கள் தமிழகத்துல திராவிட கலாச்சாரத்துல போறோம், அது உங்க இஷ்டம். ஆனா மதுவுக்கு அடிமையாகாம நாம சிறந்து வளர்ந்து தேர்ந்தோம்னா நாம எளிதான ஒரு வழிபாட்டு முறையை பகவான் யோகி ராம்சுரத்குமார் நமக்கு தந்திருக்கார். நீ கஷ்டப்பட்டு காவடி தூக்க வேண்டாம், அலகு குத்த வேண்டாம், விரதம் இருக்க வேண்டாம், நடைபயணமா பாத யாத்திரை போக வேண்டாம், மொட்டை அடிக்க வேண்டாம், ஹேர்லாம் அழகா ஸ்டைலிஷா வச்சுக்கலாம், ஒண்ணும் பண்ண வேண்டாம். நீ ஒன்ன மாத்திக்கவே வேண்டாம், ஒன்னே ஒண்ணு மட்டும் சேர்த்துக்கணும், அவ்வளவுதான். எதையும் விளக்க வேண்டாம், மாத்திக்க வேண்டாம், ஒன்னே ஒண்ணு மட்டும் சேர்த்துக்க. எக்ஸ்ட்ராவா உனக்கு என்னென்ன கேரக்டருக்கோ மொபைல் பார்க்கணுமா பாத்துக்கோ, என்ன வேணுமோ பாத்துக்கோ. உன் காதுல ஒலிக்கிற மாதிரி முதல் கொஞ்ச நாள் ராம நாமத்தையோ கிருஷ்ண நாமத்தையோ யோகி ராம்சுரத்குமார் நாமத்தையோ ஓட விடு. ப்ளூடூத் ஸ்பீக்கர்ல சின்ன ஸ்பீக்கர்ல ஓட விடு. முதல்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். கேட்க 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 மனசு சாந்தப்படும், அமைதிப்படும். இன்னைக்கு உலகத்துல 2 சமூகம் சிறந்தோங்கி நிற்கிறது. 2 சமூகம். எந்த சமூகம்? உலக அளவுல இரண்டு சமூகம் தலை தூக்கி நிக்குது. அந்த இரண்டு சமூகமும் ரொம்ப மைனாரிட்டி, ரொம்ப குறைஞ்ச ஜனங்க தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த உலகத்தை நடத்துறது அவங்க தான். ஒண்ணு யூதர்கள், இன்னொன்னு பிராமணர்கள். இந்த இரண்டு பேரும் இந்த உலகத்தையே கொஞ்சம் தான் இருக்கிறாங்க. தமிழகத்திலே பாத்தீங்கன்னா 1% தான் இருப்பாங்க. யூதர்கள் உலகளவிலே 1% தான் இருப்பாங்க. அவங்க ஹிட்லர் கொல்லு கொல்லு கொன்னான், இப்போ கொல்றாங்க. ஆனா இந்த இரண்டு சமூகம் ஏன் உலகை ஆளுகிறது? அவங்களுடைய பாரம்பரியம், கலாச்சாரம். காலை 4 மணிக்கு எழும்புறது, வேதங்களை ஓதுறது, வழிபாட்டு முறைகளை பண்றது, கரெக்டா அந்த பிராணாயாமம் பண்றது, யோகம் பண்றது, தியானம் பண்றது, இது எல்லாம் அவங்களுடைய மனநிலையை, உடல்நிலையை வேற லெவலுக்கு கொண்டு போகுது. கூகுள் உனக்கு தெரியுமில்ல, கூகுள் சுந்தர் பிச்சை யாரு? அவர் தமிழகத்தை சேர்ந்த ஒரு பிராமணன், தெரியுதுல்ல? இந்த உலகே கட்டுப்படுத்துறது அந்த ரெண்டு இனம் தான். அப்ப நாம ஏன் கெட்டு கிடக்குறோம்? நாம தீய வழிகள்ல, மோசமான வழிகள்ல, பெற்றோர்களுக்கு சொல் பேச்சு கேட்காம, வீட்டுல அடங்காம, வாத்தியாருக்கு அடங்காம நாம திரியறது காரணம், நாம நம்முடைய பாரம்பரியத்தை, கலாச்சாரத்தை, பண்பாடை மறந்துட்டோம். இந்த தமிழகத்திலிருந்து தான் அத்தனை விஞ்ஞானிகள் ஒரு காலத்துல வந்தாங்க. இந்த தமிழகத்திலிருந்து தான் அத்தனை IAS இருந்தாங்க. காமராஜர் காலத்துல IAS, IPS எல்லாம் தமிழகத்திலிருந்து தான் இருந்தாங்க. வட இந்தியாவில படிச்சவனே கிடையாது. ஆனா இன்னைக்கு நேர் உல்டாவா தமிழகத்திலிருந்து IAS செலெக்ஷன்ல வர்றதுக்கு ஆள் இல்ல, IPS செலெக்ஷன்ல வர்றதுக்கு ஆள் இல்ல, எதுக்குமே ஆள் இல்ல. நம்முடைய படிப்பு ஒரு சமச்சீர் கல்வின்னு ஒரு கேடுகட்ட கல்வியை கொண்டு வந்து எல்லாரையும் நாசம் பண்ணியாச்சு. தயவு செய்து நம்முடைய குழந்தைகள் இந்த பாரதத்துல, உலகத்துல சிறந்தோங்கி வளரணும்னா நம்முடைய மனசு சாந்தம் பெறணும், தூய்மையான வழியில போகணும், நல்வழிப்படுத்தணும். அதுக்கு நீங்க ஆன்மீகம், பக்தின்னு ஒண்ணும் கஷ்டப்பட வேண்டாம். ரொம்ப சிம்பிள். இது ஆன்மீகம் எடுத்துக்க வேண்டாம், கடவுள் எடுத்துக்க வேண்டாம், வழிபாட்டு முறை எடுத்துக்க வேண்டாம், கோயில் எடுத்துக்க வேண்டாம், ஒண்ணுமே வேண்டாம். நம்ம சினிமா பாட்டு கேட்கிற மாதிரி, சினிமா பாட்டு கேட்கிற மாதிரி இது ஒரு பக்தி பாட்டு கேட்கிறோம். ராமா ராமா ராமா, கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏதோ ஒரு நாமத்தை கேட்டுட்டே இருக்கோம். காலப்போக்குல நீ மாற வேண்டாம், அதுவே உன்னை மாத்திரும். நீ மாற வேண்டாம், நீ கஷ்டப்பட வேண்டாம், அதுவே உன்னை மாத்திரும். அப்புறம் சாய் மாதிரி ஒரு பிள்ளை உலகத்திலே பார்க்க முடியாது. உங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு சந்தோஷம், பக்கத்து வீட்டுக்காரங்களா சந்தோஷம், உங்க மாமா மாமிக்கெல்லாம் அப்படி ஒரு சந்தோஷம். எப்படி இந்த சாய் இப்படி மாறிட்டான் அப்படிங்கிற ஒரு பெருமை வரும். அதனால நாம ஹிந்துக்கள், இளைஞர்கள், குறிப்பா அந்த குழந்தைகள் செய்ய வேண்டியது பெரிய சிரமப்பட்டு நீங்க பூஜை புனஸ்காரம் ஒண்ணும் பண்ணி கஷ்டப்பட வேண்டாம். சிம்பிள் நாம ஜபம், அதுக்கு பேர் நாமத்தை விடாமல் ஜபிக்கிறது. காலப்போக்குல முதல்ல நமக்கு சொல்ல வராது, முதல்ல கேட்போம், அப்புறம் சொல்லுவோம், அப்புறம் அதுவே நம்ம பழகிறோம். உலகத்துல நாளைக்கு சாயை ஜெயிக்கிறதுக்கு ஒரு ஆளே இருக்க முடியாது. இன்னைக்கு கிராண்ட் மாஸ்டர்லாம் பாத்தியா? கிராண்ட் மாஸ்டர் யாரு? பாத்தியா? அவன் அழகா விபூதி பூசிட்டு சின்ன பையன் எப்படி ஜெயிக்கிறான்? காரணம் அந்த வளர்ப்பு. அப்போ நம்மளும் நம்ம சமூகத்திலும் இந்த சுற்று வட்டாரத்திலையும் நம்முடைய குழந்தைகளும் அப்படி வர்றதுக்கு பெரிய சிரமம்னு கிடையாது. சாய் இது போல கேட்கிறப்போ ஏதோ ஒரு அட்வைஸ் பண்றாரு, வேற தெரியாம இன்னைக்கு வந்துட்டேன், இனிமேல் வந்தேன்னா பாரு அப்படிங்கிற மாதிரி வீட்டுல போய் சொல்லுவேன், எனக்கு தெரியும். ஆனா இது உன்னுடைய வாழ்க்கை இந்த கணம் உனக்கு புரட்டி போட்டுரும். இன்னைக்கு நீ கேட்காட்டாலும் 10 நாள் கழிச்சு யோசிப்பேன், ஏன் அந்த ஒரு ஆள் நரமுடி வச்சுட்டு வெள்ளை முடி வச்சுட்டு ஒரு ஆள் சொன்னாரு, இதை ஏன் நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பார்க்க கூடாது அப்படின்னு இருக்கும்.
உங்களை விடலாம் ரொம்ப மோசமா இருந்த ஒரு பையன் தான் அந்த கிழவன். உங்க வயசுல நான் பண்ணிருக்க அட்டகாசம்லாம் உலகம் நீங்க கூட பண்ணிருக்கவே மாட்டீங்க, சரியா? எங்க அப்பாட்ட கேட்டா தெரியும். உங்க வயசுல விட சின்ன வயசுல, இந்த பையன் வயசுல நீங்க இன்னைக்கு பண்ணிருக்காத தப்புகளெல்லாம் நான் இதுக்கு முன்னாடி சின்ன வயசுல பண்ண ஆள். இன்னைக்கு இந்த இடத்துல கொண்டு பகவான் விட்டுருக்காரு. நல்ல காலம் மாத்திரும் எல்லாத்தையும். ஆனா உங்க வயசுல செய்திருக்க வேண்டிய வேலை இனி நான் செய்ய முடியாது. எல்லாம் மிஸ் பண்ணிட்டேன், எல்லாம் தவற விட்டுட்டேன். இனி அதை செய்ய முடியாது, இனி ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா இழந்தவை இழந்தவை தான். நீங்க இழக்காம இருக்கிறதுக்காக சில விஷயங்களை சொல்றேன். நீங்களும் ஒரு கூகுள் சுந்தர் பிச்சை மாதிரி வர முடியும், நீங்களும் ஒரு கிராண்ட் மாஸ்டரா வர முடியும், நீங்களும் ஒரு சச்சின் டெண்டுல்கரா டோனியா வர முடியும். நாங்க இவங்க பையன்லாம் இப்போ இன்னைக்கு நேற்று எஸ்ஆர்எம்ல அவன் சாம்பியன்ஷிப் வென்றிருக்கான். அப்போ இதெல்லாம் வெல்ல முடியும். அந்த பையனும் ஒரு காலத்துல உங்களை மாதிரி ஒரு அடிக்ஷன்ல இருந்து தடமாறி போனவன் தான். ஆனா இன்னைக்கு பெரிய லெவல் வந்திருக்கான் பகவான் கருணையால. எஸ்ஆர்எம்க்கே ஒரு பேர் வாங்கி கொடுத்திருக்கான். முதல் முறையா அவங்க மேட்சை வின் பண்ணி பாண்டிச்சேரியில போய் ஜெயிச்சு இன்னைக்கு மாஸ்டர் பட்டம் வாங்கியிருக்காங்க. அது போல எல்லாரும் வர முடியும், நாம் எல்லாரும் வர முடியும். அதுக்கு ஒன்னே ஒண்ணுதான் பண்ணணும், வேற எதுவும் நீங்க வேண்டாம். நீங்க இறைச்சி சாப்பிடலாம், குளிக்காம இருக்கலாம், முடி வெட்டாம இருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா எக்ஸ்ட்ரா இந்த கணம் முதல் இந்த நொடி முதல் ஒன்னே ஒண்ணு ஆட் பண்ணிக்க, ஏதோ ஒரு வகையில பகவானுடைய நாமத்தை கேட்டுட்டே இரு. இந்த நாமம் பல அற்புதங்களை பண்ணும், பல அதிசயங்களை பண்ணும். வேணா நீ டெஸ்ட் பண்ணி பாரு. ஒரு ரிவெஞ்சுக்கு இந்த கிழமை ஏதோ சொன்னாரே, நம்ம ஒரு சேலஞ்ச் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு செய்து பாரு. அடுத்த சில மாதங்களில் உன்னுடைய வாழ்க்கையை மாறி இருக்கும், வேற விதத்துல இருக்கும். இந்த வயசுல நாம சில விஷயங்களை தவற விட்டால் வாழ்க்கை முழுக்க என்ன போல நடராஜன் போல பல விதத்தில் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஆனா இந்த வயசுல நீ செய்ய வேண்டியதை கரெக்டா செய்துட்டேன்னா வாழ்க்கையில உன்னை தோக்கடிக்கவே முடியாது. இந்த பிரபஞ்சம் உனக்கு எல்லாத்தையும் தூக்கி தரும். சின்ன வயசுல நாம அந்தந்த படிக்கட்டுகளை கரெக்டா ஏறிட்டோம்னா ஒரு நாள் மாடி வீடுல உட்கார்ந்துருப்போம், மாடியில உட்கார்ந்துருப்போம். இதை தவற விட்டுட்டோம்னா கீழே தான் நிக்கணும், ஒரு நாள் ஏற முடியாது. அந்த பிளைட்ல டேக் ஆஃப் ஆகுது, பிளைட்டு படியை எடுத்துருவாங்கல்ல, அதே போல நமக்கு ஒரு காலகட்டத்துக்கு அதை எடுத்துருவாங்க. நம்ம திருப்பி ஏறவும் முடியாது, தொங்கவும் முடியாது. நான் நினைச்சு தான் படிக்க முடியுமா என்ன? முடியவே முடியாது, வாய்ப்பே இல்லை. அந்த வயதை பயன்படுத்திக்கோங்க. நாம கல்வி ஒன்றுதான் நம்மளை வாழ வைக்கும். உங்க அப்பா கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்து வச்சா கூட ஒரு நல்ல நோய்க்கு தாங்க கோடி ரூபாய் சொத்தும். ஆனா உன் பேர்ல இருக்கக்கூடிய படிப்பு இந்த உலகத்துல நீ எங்க போனாலும் உன்னை வாழ வைக்கும். நீ அமெரிக்காவுக்கு போனாலும் லண்டனுக்கு போனாலும் நீ நான் யார் தெரியுமா அப்படின்னு சொன்னா அவருடைய பையங்கிறத பேசாது, உன் டிகிரி தான் பேசும். நீ யாருங்கிறத ஒரு டிகிரி தான் பேசும். அதனால education is the real asset. You know, education is the real asset. வாழ்க்கையில புயலே வந்தாலும் சுனாமியே வந்தாலும் சாய் யாரு அப்படிங்கிறத நீ வச்சிருக்க டிகிரி தான் உன்னை பேசும். அதை தவற விட்டுறாத. வாழ்க்கையில நல்ல புள்ள நல்லபடியா வா. This is not advice, இது அட்வைஸே கிடையாது. இது ஓவரால் இங்க இருக்க எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்றேன். லதா வாழ்க்கையை தவற விட்டவா, விஜயா வாழ்க்கையை தவற விட்டவா, கண்மணி சொல்லுவா நான் படிச்சோம்லயே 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 அன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போனோம்லயே போனோம்லயே, இவா சொல்லுவா நான் பாடணும்லயே படிச்சோம்லயே, எல்லாருக்கும் இந்த கவலைகள் இருக்கு. ஆனா இனி ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நல்ல பிள்ளைகளா வரணும். உங்களுடைய பெற்றோர்களுக்கு பெருமை தேடி தரணும். நாங்களாம் எங்க பெற்றோர்களுக்கு ஒரு பெருமை தேடி கொடுக்கல, பாவம் அதெல்லாம். அதனால இப்போ உள்ள தலைமுறைகளுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. எங்க காலத்துல வந்த படங்கள் எல்லாமே வேலை வாய்ப்பு இல்லாம படிச்சு டிகிரி வாங்கிட்டு வேலை, வறுமை நிற சிகப்பு, அந்த மாதிரி படங்கள் தான் வரும். உங்க காலத்துல அப்படி இல்லை, லாட் ஆஃப் ஸ்கோப்ஸ். எங்க போனாலும் உங்களுக்கு வாய்ப்பு தான், ஆளுதான் இல்லை வேலைக்கு. நமக்கு இப்ப வேலைக்கு ஆளுதான் இல்லையே ஒழிய நிறைய ஸ்கோப்ஸ் இருக்கு. சரிதானே? அப்ப பகவானுடைய நாமத்தை சாய் மேல சொல்லுவோம். உனக்கு பிடிச்ச நாமம் எதுவோ, முருகாவோ சாயோ எது வேணுமாலும் சொல்லு, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, எல்லாமே கடவுளுடைய பேர் தான். இல்ல முருகாண்டோ விநாயகாண்டோ கிருஷ்ணாண்டோ ராமாண்டோ எதை வேணாலும் சொல்லுவான்னு நினைக்கிறேன். சரி, நல்ல பிள்ளை. இப்போ இன்னைக்கு நம்முடைய ஆத்மார்த்த பகவானுடைய பக்தர்கள் நடராஜன் ஸ்ரீபிரியா தம்பதிகளுடைய எத்தனாவது ஆண்டு கல்யாண ஆண்டு? 25 வருஷம் ஆயிட்டா? ஐயே, ஆமா, ரொம்ப வருஷம் ஆகி போச்சுல. ஆமா, தாத்தா பாட்டி ஆயிடுச்சா? சரி, அந்த தம்பதிகள் எல்லாம் வல்ல கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் எம்பெருமான்.
தம்பி அவன்
அப்படியா? Very good, very good, very good. ஆனா இன்னைக்கு பாருங்க, திரு நடராஜன் ஸ்ரீபிரியா தம்பதிகளுக்கு எது இருக்கோ இல்லையோ பகவான் எப்படி கொடுத்துருக்காருன்னா, ஒரு உதவிக்கரம், ஒரு கார் கொடுத்துட்டாரு, ஒரு பைக் கொடுத்துட்டாரு. அதுல உடனே அட்வொகேட் ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டியாச்சு. அவன் 24 மணி நேரம் ரோட்ல அவனை தான் பார்க்க வேண்டியது, கார்ல அவன் தான் போயிட்டு இருக்கான். எப்ப பார்த்தாலும் அவன் தான் சரக்கு பொறுக்கு நம்ம முன்னாடி போறான். கார் கொடுத்தாச்சு, இந்த கேக் வந்திருக்கு. பகவான் இப்படிதான் உதவி பண்ணுவார். ஏதோ ஒரு வகையில நமக்கு உதவிக்கரத்தை வெளிநாட்டுல இருந்து கூட நமக்கு கண்டிப்பா அவன் நல்லா இருப்பான்.
உதவிகரம் பண்ற ஆளும் நல்லா இருக்காங்க.
அதனால எது இருக்கோ இல்லையோ நமக்கு இன்னைக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க இவங்க ரெண்டு பேரும். இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு வரப்போ நான் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லி முடிச்சிடறேன். இன்னைக்கு இவ்வளவு ஜனங்க இருக்கீங்க, இதெல்லாம் நீங்க அறிஞ்சிக்க வேண்டிய விஷயம். பகவானுடைய அற்புதத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த ஒரு வருஷத்துக்கு முன்ன, 1.5 வருஷத்துக்கு 2024 ஒரு அக்டோபர் மாசம் நான் நினைக்கிறேன், இந்த வீட்டுல முதன் முதலா யோகி ராம்சுரத்குமார்ங்கிற ஒரு விக்கிரகத்தை, சின்ன விக்கிரகத்தை நான் கொண்டு வீட்டுக்குள்ள வச்சிருந்தேன். எங்க வீட்டுல இருக்கவங்களுக்கே அது யாரு என்ன சாமின்னே தெரியாது. ஆனா வீட்டுக்குள்ள கொண்டு வச்சு டெய்லி அதுக்கு பூஜை பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு தான் தெரியும். அந்த நேரத்துல இந்த பொண்ணு ஸ்ரீபிரியா வாழ்க்கையில ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையில, ரொம்ப துன்பத்துல, ரொம்ப கவலையில இருந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா தன்னுடைய மகனுக்கு நல்ல ஒரு லா காலேஜ்ல சீட் வாங்கணும், அதுக்கு ஒண்ணுல ஒரு 3 லட்ச ரூபா அவளால் புரட்ட முடியல, உருட்ட முடியல, அவ்வளவு சிரமம். யார்கிட்ட கேட்டும் கிடைக்கல. அது அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க ஒரு காலேஜ், இந்த காலேஜ்ல தான் அவனை சேர்க்கணும்னு நினைச்சு வச்சிருக்காங்க. ஆனா அவளுக்கு இந்த பணம் உருட்டவே முடியல, அவளோட சூழ்நிலை அப்படி. கடைசியா அவ அப்படி கஷ்டத்துல இருக்கிறப்போ ஒரு நாள் இங்க வந்து யாரும் இல்ல பகல்ல கண்மணிகிட்ட வந்து ரொம்ப புலம்பி இருக்கா, இந்த மாதிரிக்கா அப்படின்னு. கண்மணி சொல்லியிருக்காப்புல, உள்ள ஒரு சாமி இருக்கு, வேணா போய் கும்பிட்டு பாரு. அவளுக்கும் எந்த சாமின்னு தெரியாது, சொன்னவளுக்கும் எந்த சாமின்னு தெரியாது. ஆனா ஏதோ ஒரு சாமி உள்ள இருக்குன்னு வந்து ஸ்ரீபிரியா வந்து அந்த சாமிகிட்ட உட்கார்ந்து அழுது வேண்டியிருக்காங்க. அவ போன உடனே அவளுக்கு ஒரு 3 லட்ச ரூபாய் கிடைச்சிச்சு. கிடைச்ச உடனே சந்தோஷமா அந்த பையனை கூட்டிட்டு அட்மிஷனுக்கு சென்னைக்கு போனப்போ அந்த காலேஜ் ஃபுல் ஆயிடுச்சு. இவங்களுக்கு ஒரே சங்கடம், இப்போ காலேஜ் ஃபுல் ஆயிட்டு என்ன பண்றது, நம்ம இந்த காலேஜ் தான் நினைச்சு வந்தோம், பணம் கிடைச்சும் பிரயோஜனம் இல்லையான்னு நினைக்கிறப்போ ஒரு ஆள் வந்து சொல்றாரு, ஏமா இதே போல இதே ரேங்க்ல உள்ள இன்னொரு காலேஜ் இருக்கு, அங்க கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சொல்றது. உடனே அங்க போறாங்க. போனப்போ அந்த காலேஜ்ல சீட் இருந்து அந்த பையனை சேர்த்தாச்சு. ஆனா அந்த காலேஜ்ல 3 லட்ச ரூபா வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ பகவானுடைய கருணையை பாருங்க, முதல்ல 3 லட்ச ரூபா கொடுத்தாரு. காலேஜ் நினைச்ச காலேஜ்ல சீட்டு கிடைக்கல, ஆனா அதோட நல்ல ஒரு காலேஜ் சீட்டு கிடைச்சி அந்த 3 லட்ச ரூபா வேண்டாம்னு சொல்றேன். ஏன்னா அந்த 3 லட்ச ரூபா கொடுத்தாலும் திருப்பி அந்த 3 லட்ச ரூபா திருப்பி கொடுக்க எவ்வளவு சிரமப்படுவான், எவ்வளவு சிரமப்படுவான், கடன் வாங்கினா திருப்பி கொடுக்கணும்ல. அப்படி முதல் பார்வையிலே பகவான் யோகி ராம்சுரத்குமார் அவருடைய வாழ்க்கையை புரட்டி போட்டார். அதனால இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் யோகி ராம்சுரத்குமார் ஸ்ரீபிரியாவோட வாழ்க்கையில தொடர்ந்து பயணிக்கிறார், தொடர்ந்து நடராஜனுடைய வாழ்க்கையிலும் பயணிக்கிறார். அவர் இன்னும் ஏற்றமாய் இந்த இரண்டு கப்பிள்களை, இந்த இரண்டு கணவன் மனைவியும் வாழ்வாங்க வாழ வைப்பார். நான் எப்பவுமே சொல்றதுதான், உங்களுக்கான டைம் அது வரப்போ இன்னும் டாப்ல உச்சத்துல போவீங்க. அது வரைக்கும். ஆனா அவன் நடராஜன் வந்து முதல்ல சாமியை ரொம்ப பிடிக்காட்டாலும் அதை என்ன வச்சுதான் அவரை பிடிக்கல, இவனை போய் என்ன நீ அப்படின்னு அவனுக்கு இருந்தது பாருங்க. ஏன்னா உண்மைதான். ஏன்னா அவன் என் கூட ஸ்கூலுக்கு டைம்ல அவனை படிச்சிருக்காங்க. ஆனா அவன் இவனை போய் என்னது இவனை கொண்டு வீட்டுக்கு வச்சிருக்க அப்படின்னு அவனோட எண்ணங்கள் இருந்தது. ஆனா பகவான் அவனுக்கு ஒரு வேற ஒரு அற்புதத்தை காட்டினார். அந்த அற்புதத்துல இருந்து அவனும் மனசு மாறிட்டான். பகவான் அப்படிதான் ஆட்கொள்வார். இப்போ உங்களோடெல்லாம் விட என்ன விட நான் கூட சில நாள் சாமி எட்டி பார்க்காம இருந்திருக்கேன். அவன் டெய்லி வந்து சாமியை கும்பிட்டு, டெய்லி வந்து சாமியை கும்பிட்டு இப்பவும் தினமும் நம்ம அபிஷேகம் பண்றோம்ல, அதுல அந்த பஞ்சாமிர்த அபிஷேகம் அவனுடைய ஸ்பான்சர் தான், அவன் தான் பண்றான். பால் வாங்கிட்டு வந்துருவாப்ல. பகவானுக்குன்னா அப்படி அவன் கையில காசு இல்லாத காலத்திலையும் அவ்வளவு தூரம் செய்துட்டே இருந்தாப்ல. அதற்காக பகவான் சும்மா விடல. இன்னைக்கு ஒரு சிறிய ஒரு வளர்ச்சி சின்ன ஒரு இதை கொடுத்திருக்கார். அவன் மேலும் வாழ்வாங்க வாழ்வான். அதற்கேற்ற மாதிரி நல்ல பிள்ளைகள் ரெண்டு. அந்த பிள்ளை எனக்கு உண்மையில ரொம்ப கண் கலங்கிட்டு அந்த பிள்ளை அவன் மனசுலேயே நிற்கிது. அவ்வளவு அழகா நாமம் சொல்லிச்சு, எனக்கு அது மறக்கவே செய்யாது. அவ்வளவு அழகா தாளம் போட்டு அந்த பிள்ளை இன்னைக்கு அப்படி 1.5 மணி நேரம் அழகா நாமம் சொல்லிச்சுது. அதே போல அந்த தம்பி நல்ல ஒரு மரியாதையான பையன், நல்ல ஒரு பையன். ஒரு வாட்டி சபரிமலைக்கு மாலை போடுறப்போ வேற எந்த கோயிலுக்கும் போகல, இங்க வந்து மாலை போட்டுட்டு போனா போன இடத்துல அவனுக்கு திவ்ய தரிசனம் சபரிமலையில வேற யாருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தரிசனம் தம்பிக்கு. நல்ல பிள்ளைங்க, ரெண்டு நல்ல பிள்ளைங்க வாச்சிருக்கு. அவங்களுடைய திருமணம் கொஞ்சம் சிரமங்கள்ல நடந்தாலும் ரொம்ப கஷ்டங்கள்ல இருந்தாலும் இன்னைக்கு இந்த 25வது ஆண்டு திருமண விழா எப்படி நடக்குது பாருங்க, எப்படி நடக்குது பாருங்க. நம்ம யாருக்குமே இப்படி ஒரு திருமண விழா யாரும் கொண்டாடலாம். ஆனா இதுதான் பகவானுடைய ஆசீர்வாதம். இன்னைக்கு இவ்வளவு பேர் உட்கார்ந்து பகவானுடைய சந்நிதியில அவருடைய அருளோட இந்த 25வது ஆண்டு விழாவை அவங்க சிறப்பா கொண்டாடுறாங்க. 25 ஆண்டுகளா விடுபட்டிருந்தது இன்னைக்கு பகவான் தூக்கி நிறுத்திருக்காரு. அவர் கண்கலங்கி இன்னைக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுட்டார். இதுதான் யோகி ராம்சுரத்குமார். உங்களை கைவிடவே மாட்டார். அவருடைய திருவடிகளை மட்டும் நீங்க பற்றி பிடிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையை ஜொலிக்க வைப்பார். நாம இங்க கேட்கறது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு, உங்ககிட்ட ஒரு பைசா காணிக்கையோ ஸ்பான்சரோ எதுவுமே நம்ம கேட்கல. இன்னைக்கு அவரு லிங்கம் அண்ணாச்சி கொண்டு காணிக்கை போட்டப்ப கூட நான் வேண்டாம் அப்படிதான் நான் சொல்லுவேன். அதே போல அவங்க அடுத்த வாரம் என் பையனுக்கு பிறந்த நாள் சாப்பாடு வைக்கிறேன், எதுக்கு இப்ப அவசரம், பையன் நல்லா வரட்டும், நோய் நொடிகள் வந்து மீண்டு நல்ல வளர்ச்சி பண்ணட்டும், அடுத்த வருஷம் கூட நம்ம பாத்துக்கலாம் அப்படிதான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ ஒண்ணும் அவசரம் இல்லை. சாமிக்கு என்ன பூ இல்லையா, புனஸ்காரம் இல்லையா, விருந்து இல்லையா, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நீங்க போல நல்லா வரணும், அதுதான் வேணும். நான் அந்த யோகி ராம்சுரத்குமாரை கும்பிட்டு எனக்கு நல்லா இருக்கிறேன் நீங்க எல்லாம் சொல்லணும். This is what I want, nothing else. அதனால யோகி ராம்சுரத்குமார் இந்த கலியுகத்துல கண்கண்ட தெய்வம். உங்களுக்கு எல்லாம் முரண்பாடா தெரியும். ஏன்னா இது வரைக்கும் பிள்ளையார், முருகர், சிவன் அப்படிதான் கும்பிட்டுறீங்க. இவர் ஏதோ ஒரு பேர் சிவகுமார்ங்கிற மாதிரி யோகி ராம்சுரத்குமார் ஏதோ சொல்றாரு, இது என்னது அப்படிங்கிறது உங்களுக்கு தோணும். ஆனா இங்க இருக்கிறவங்களை கேட்டால் அருமை தெரியும். இந்த உலகம் முழுக்க ஓங்கி ஒலிக்கிற நாமம் யோகி ராம்சுரத்குமார் நாமம். ஸ்ரீராமனுடைய கிருஷ்ணனுடைய கலியுக அவதாரம் அவர். மனிதனாக வந்து நம்ம எல்லாம் ஆட்கொண்டு பாரத தேசத்தின் வறுமைகள் எல்லாம் போக்கி நம்மை உலகின் உயர்ந்த நாடாக உயர்த்தி கொண்டிருப்போர் பகவான் யோகி ராம்சுரத்குமார். நம்ம பிள்ளைகளை ஒரு நாள் கைவிட மாட்டார். நதாக பிள்ளை, ரின்சிக்க பிள்ளைகள், எல்லா பிள்ளைகளும் இன்னைக்கு டாப்ல இருக்கிறது காரணம் அந்த பகவான் தான். அதனால நம்மையும் அவர் ஆசீர்வதிப்பார், நம்ம குடும்பத்தை, நம்முடைய குடும்பத்தை வழிநடத்துவார். இன்று திருமண விழா கொண்டாடும் இந்த நடராஜன் ஸ்ரீபிரியா தம்பதிகள் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு பகவான் யோகி ராம்சுரத்குமார் வாழ்த்துவது போல அவரே இங்கிருந்து வாழ்த்துறாரு நம்ம நினைச்சுக்கோலாம். அந்த வெளிமாநிலத்தை சேர்ந்த அம்மா நான் பேசல, நீங்க சொல்றது நீங்க சொல்லல சாமி, பகவானே சொல்றார், பகவான் சொல்றாரு நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி இந்த நடராஜன் ஸ்ரீபிரியா தம்பதிகள் வையத்துள் வாழ்வாங்க வாழ வேண்டும். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்வாங்க வாழ வேண்டும். எல்லா வளமும் நலமும் பெற்று சிறப்போடு அவங்க இளமை காலத்துல இழந்தவைகள் எல்லாம் இந்த இரண்டு பிள்ளைகளும் தேடி கொடுத்து அவங்கள மகிழ்ச்சியோடு வாழ வைக்க வேண்டும். நல்ல தாய் தகப்பன். எனக்கெல்லாம் ரொம்ப வருத்தம் உண்டு. எனக்கு ஒரு தாய் தகப்பன்லாம் அந்த காலத்துல இல்லையே, இருந்திருந்தா நானும் டாப்ல போயிருப்பேன். ஆனா நல்ல ஒரு தாய் தகப்பன். அதனால இந்த பிள்ளையும் அந்த பையன் ரெண்டு பேர் எனக்கு டக்குன்னு வரல. இரண்டு குழந்தைகளும் வாழ்வாங்க வாழும். ஏன்னா இந்த வயசுல அவங்க பகவானை அவங்க பார்த்துருக்காங்க, பகவானுடைய நாமத்தை பாடுறாங்க. அந்த புண்ணியம் அவங்க சும்மா அவங்க விடாது, தூக்கி நடத்துவார் பகவான், டாப்ல கொண்டு போயிடுவார். இங்க வந்தவங்க யாருமே தோத்ததா சரித்திரம் கிடையாது. திருவண்ணாமலையில் சன்னதி வீட்டுக்கு போனவங்க யாருமே தோத்ததா சரித்திரம் கிடையாது. பெரிய பெரிய டாப்ல இருக்கிறாங்க. ஜேசுதாஸ்ல இருந்து, இளையராஜால இருந்து, சிவகாசி பட்டாசு கம்பெனி முதலாளிகள்ல இருந்து, தூத்துக்குடி உப்பு கம்பெனி முதலாளி, அவ்வளோ சாமியோட பக்தர்கள், அவ்வளோ முன்னாள் பிரைம் மினிஸ்டர் சந்திரசேகர், ராஜீவ்காந்தி எல்லாரும் சாமியோட பக்தர்கள் தான் டாப்ல இருந்தாங்க. அதனால பெரிய லெவல்ல எல்லாரும் வருவோம். நம்பிக்கையோட பகவானுடைய நாமத்தை மட்டும் தான் சொல்ல சொல்றோம், வேற ஒண்ணுமே கிடையாது. கரெக்டா சனிக்கிழமை வர வேண்டியது, சாமியை கும்பிட வேண்டியது, போயிட்டே இருக்க வேண்டியது. இந்த தம்பதிகள் இப்போ கேக் வெட்டி சந்தோஷத்தை பகிர இருக்கிறார்கள். எல்லோரும் கைதட்டி ஹாப்பி மேரிட் லைஃப்ல சொல்லணும்ல, அந்த பாட்டுலாம் தெரியுமா? Wish you happy married life பாட தெரியாதா?
பகவான் நாம சொன்னா
ஹாப்பி பர்த்டே சொல்ற மாதிரி தான், அதே மாதிரி அதே ராகத்துல அதே பாட்டை பாடணும். ஆமா பாடு, இல்ல பாடு பாடு பாடு.
நாம சொன்னா போதும் குருஜி. நாம
எல்லாரும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துங்க. எல்லாரும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துங்க. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெய குரு ராயா. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெய குரு ராயா. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெய குரு ராயா. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெய குரு ராயா. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெய குரு ராயா. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெய குரு ராயா. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெய குரு ராயா. எல்லாரும் கேக் வெட்டி விடுங்க. எல்லாரும் கேக் மெல்ட் ஆயிட்டு உருகுது, கேக் உருகுது, ஐஸ் கேக் சீக்கிரம் உருகுது. எல்லாரும் வெட்டி கொடுங்க, வெட்டி கொடுங்க, வெட்டி கொடுங்கம்மா டக்குன்னு. இந்த பவுலுக்கு வெட்டி கொடுங்க. எல்லாரும் கொடுங்கம்மா, எல்லாரும் கொடுங்க.
என்ன மக்களே? வாங்க, வாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கரண்டி எடுத்து.
வெட்டிட்டு.